ஆட பாவிங்களா, இவங்களாம் தெரிஞ்சு பண்ணுறாங்களா இல்லை தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரியல. டாஸ்கில் வந்து பாரு காப்பு வைக்கலான்னு சொல்லிட்டு கண்டஸ்டன்ஸ் வந்து மெஜாரிட்டியை செலக்ட் பண்ணது வந்து பாருவை தான் கியூசியா, பாரு அண்ட் திவாகர். ஆனால் நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாஸ்கில் வந்து மற்றவங்களுக்கு பேச்சே கிடையாது. எல்லாரும் வந்து பாரு திவாகருக்கு முன்னாடி கை கட்டி நிற்கிறாங்க. சார் இது பாருங்கள் சார், குவாலிட்டி செக் பண்ணுங்கள் சார், நல்லா இருக்கு சார்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்ட கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. இது வந்து பிக் பாஸ் வச்சு ஆப்புன்னு சொல்லிட்டு இன்னும் உங்களுக்கு புரியலை போல். ஸோ கனியோட மூஞ்சிலாம் பார்க்கணுமே, அவ்வளோதான், எதுவுமே இல்லை பெர்ஃபார்ம் பண்ணுறது. ஏதாவது ஒரு டாஸ்க்குனா வந்து கனி தான் வந்து மெயினாக இருக்கணும். ஸோ அவங்க வந்து ஒப்பீனியன் சொல்லுவாங்க, இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு. ஏதோ இவங்க தான் வந்து ரூல்ஸை கண்டுபிடிச்ச மாதிரி வந்து எல்லார்கிட்டையும் வந்து நீ இப்படி பண்ணு நான் அப்படி பண்ணுறேன் எல்லாம் சொல்லிட்டு நல்லா தெளிவாக சொல்லுவாங்க. ஆனால் இந்த டாஸ்க் வந்து செம்மையாக இருந்தது. ஜூஸ் பாட்டில் கலெக்ட் பண்ணி ஜூஸ் ஓனர்ஸ் கிட்ட இந்த பாட்டில் சேல் பண்ணுறதோட சரி, அவ்வளோதான், அவங்களோட ரோல் முடிஞ்சிருச்சு. இதில் வந்து மெஜாரிட்டி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓனர்ஸ்க்கு கூட ஓரளவுக்கு தான் இருக்குது. ஆனால் நம்ம கியூசி தான் சான்ஸே இல்லை. முழுக்க முழுக்க இந்த டாஸ்க் வந்து கியூசி கையில் தான் இருக்குது. ஸோ இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த டாஸ்க் வரும்போது பார்வதியை வந்து எப்படி செலக்ட் பண்ணாங்கன்னா, எதுக்குமே உதவாதவங்க, அதாவது இந்த டாஸ்கில் வந்து ஆடவும் முடியாது பேசவும் முடியாது, அந்த மாதிரி ரீசன்லாம் வந்து பிக் பாஸ் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு வந்து இவங்க தான் பர்ஃபெக்ட்னு சொல்லிட்டு திவாகரன் பார்வை செலக்ட் பண்ணாங்க. இப்போது இந்த டாஸ்க் வந்து இவங்க கையில் தான் இருக்குன்னு சொல்லலாம். அவ்வளோதான், கனி வந்து கம்ப்ளீட்டாக ஆஃப் ஆகிட்டாங்க. இந்த டாஸ்க்கு இனிமேல் வந்து இனிமே எதுவுமே எனக்கு பண்ணுறதுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே புரிஞ்சு போச்சு. இப்போ அடுத்தது வியன்னா வந்து சொல்கிறாங்க பாருக்கிட்டையும் அதே மாதிரி திவாகர்கிட்டையும். இந்த டீம் அதாவது கியூசி செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓட்டிங் இருந்தது, யார் வந்து கியூசியாக போடலான்னு சொல்லிட்டு. ஸோ அதாவது எதுக்குமே உதவாதவங்க அந்த மாதிரி தானே இவங்க மைண்டில் வந்து போடுறே இருக்குது. ஸோ கனிலா வந்து வியன்னா சொல்கிறாங்க என்னன்னா, இவங்க வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது, பேசவும் முடியாது, ஓடி போய் எடுக்கவும் முடியாது, அந்த மாதிரி வந்து வியன்னா சொன்னாங்க. ஆரம்பத்தில் 2-3 பேர் கண்டினியூஸ்லி வியன்னாவோட பேர் தான் சொன்னாங்க, திவாகர் வியன்னா அந்த மாதிரி. இது கேட்டுட்டு வியன்னா வந்து அங்கேயே அழ ஆரம்பிச்சுட்டாங்க, என்னை வந்து வேணும்னே வந்து டார்கெட் பண்ணுறீங்க, இது ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு எல்லாரும் போய் சமாதானப்படுத்தி மீதி ஓட்ஸ் வந்து நம்ம பாருக்கிட்ட வந்துருச்சு. இப்போ அதை தான் வந்து வியன்னா வந்து பாருக்கிட்ட சொல்கிறாங்க, இவங்க வந்து என்னை எல்லாத்துக்குமே வந்து ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே இருக்காங்க, தலைன்னா நம்ம வந்து எல்லாமே கேட்கணுமான்னு சொல்கிறாங்க. பாரு என்ன திரும்ப சொல்கிறாங்க, உனக்கு வந்து இப்போ தான் தெரியுது, எனக்கெல்லாம் ஆரம்பத்துலேருந்தே அடி விழுது, அடி விழுந்து விழுந்து நான் பழகிட்டேன், நீ என்ன ஆனாலும் அழக்கூடாதுன்னு சொல்லிட்டு வியனாக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. ரம்யாவும் அதே மாதிரி தான் சொல்கிறாங்க, அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா நீ திருப்பி சொல்லு, நீ வந்து எதுக்கு கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் சொல்கிறாங்க. இந்த ரவுண்டில் வந்து அதாவது இந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே ரம்யா பாரு மேலே இருக்கிற ஒப்பீனியன் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா ரம்யாவோட 3 பாட்டில் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக ரம்யாவுக்கும் பாருக்கும் சண்டை இருந்திருக்கும். ஆனால் பாரு வந்து சின்சியராக தான் குவாலிட்டி செக் பண்ணாங்க. ஸோ அதனால் ரம்யாவோட பாட்டில் செலக்ட் ஆயிடுச்சு. அதனால் ரம்யா என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஓகே பாரு சொல்கிறது கேட்கலாம், அந்த மாதிரி பாரு சொல்கிறது கொஞ்சம் காது கொடுத்து கேட்குறாங்க.
இப்போ ஆக மொத்தத்தில் எப்படி ஆயிடுச்சுன்னா, பாரு வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து இண்டிவிஜுவல் பிளேயர் தான். ஸோ இவங்களுடைய ஒப்பீனியன் வந்து நிறைய பேர் வந்து ஒத்துக்கலை. அன்பு கேங் கிட்ட இருந்த ஒப்பீனியன், அதாவது இந்த அன்பு கேங்கில் வந்து எஃப்ஜே, ஆதிரை இருக்காங்க, அப்புறம் கனி தான் அதில் தலைவி. விக்ரம் வந்து அடியாள், என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு ரெடின்னு சொல்கிற அடியாள். அதுக்கப்புறம் கனி, சாரி கனியில் கெமி, எல்லாமே ஒரே மாதிரி இருக்கா, கன்ஃபியூஸ் ஆகுது. ஸோ இவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் சொல்கிறது சரின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ என்னடானா எல்லாரும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து நம்மளை வேலை வாங்குறாங்களோ, நம்மளை குத்தம் செய்கிறாங்களோ, அந்த மாதிரி ஒரு திங்கிங்கில் இருக்காங்க சில கண்டஸ்டன்ட்ஸ். வியன்னாவுக்கு தெரிஞ்சிருச்சு கனியோட கேரக்டர் எப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ரம்யாவுக்கு கூட கொஞ்சம் புரிஞ்சிருக்கலாம். திவாகர், பாரு இவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இன்னும் யாரெல்லாம் வந்து இதுலேருந்து வெளியே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.